அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறேங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரியபட்டி ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டுங்க. ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா மெட்ரல் ரோடுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இரநூறு அடி ரோடு பேசுங்க. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி வருங்க. மொத்தம் முந்நூறு அடி ரோடு பேஸ் கிடைக்குங்க. அதாவது இது ஐம்பது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு ரோடு பேஸ் கிடைக்கும். நம்ம லேண்ட் ஓட்டினா அப்படியே பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்காலுங்க. அதாவது ஆறு மாதம் இந்த வாய்க்கால் தண்ணி போகுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி இருக்குங்க. இது வாங்கி நம்ம ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குங்க, இல்லை விவசாயம் பண்ணுறக்கு ஐடியா இருந்தாலும் விவசாயம் பண்ணிக்கலாங்க. இயற்கை விவசாயம் மாதிரி பண்ணுறதுக்கெல்லாம் ஐடியா இருந்தால் இந்த பூமி வந்து செட் ஆகுங்க. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது சென்ட்டு சேர்ந்து இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமியை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.